என் தங்க பிள்ளையே, இன்று இரவு நீ வைக்கும் வெற்றிலை உன் வாழ்க்கையில் எப்போது அதிசயங்களை நிகழ்த்தும் என்று தெரியுமா என்று நான் உனக்கு சொல்ல வருகிறேன். நீ எவ்வளவு காலமாக அசைவின்றி முயற்சி செய்து வந்தாயோ அந்த முயற்சியின் பலன் இன்று உன்னுக்காக உருவாகிறது. வெற்றிலை என்பது வெறும் மரபு அல்லது பழக்கம் அல்ல, அது தெய்வீக சக்தி கொண்டு அனுபவிக்கப்படும் ஒரு ஆடம்பர அங்கமாகும். நீ அதை மனதோடு வைத்து வைக்கும் போது அது உன் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தும். நீ இன்று இரவு வெற்றிலை வைக்கும் போது உன் மனதில் நம்பிக்கை, உணர்வு, நன்றியுணர்வு ஆகியவை கலந்திருப்பதை உறுதி செய். வெற்றிலை ஒரு வழியை காட்டுகிறது. அது உன் வீட்டின் வளத்தை கவரும், உன் குடும்பத்தில் அமைதியை நிரப்பும், உன் வாழ்க்கையை செல்வாக்குடன் மாற்றும் சக்தியை கொண்டது. வெற்றிலை வைக்கும்போது நீ மனதில், நான் இதன் மூலம் என் வாழ்க்கையை வளமாக்கப் போகிறேன் என்று உறுதி செய்ய வேண்டும். என் பிள்ளையே, வெற்றிலை வைக்கப்படுவதற்கான நேரம் மிக முக்கியம். இன்று இரவு முழுமையான அமைதியுடன், எதிர்பார்ப்பு இல்லாமல் நீ வெற்றிலை வைக்கும் போது அது உன் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தும் சக்தியை பெறும். அது உன் வாழ்க்கையை மாற்றும் மாயை சக்தியாக மாறும். உன் மனதில் உள்ள குழப்பம், பயம், சந்தேகம் என்ற எண்ணங்களை நீ அகட்டி விட்டால் வெற்றிலை அந்த அலைகளை உன் வாழ்க்கையில் செல்வமாக்கும். நீ வெற்றிலை வைக்கும் போது அது உன் குடும்பத்தின் மகிழ்ச்சியை பெருக்கும். நீ எதிர்பார்த்த செல்வம், வளம், ஆரோக்கியம், அன்பு மற்றும் அமைதி அனைத்தும் உன் வீட்டில் வந்து சேரும். வெற்றிலை உன் வாழ்க்கையில் கதவை திறக்கும் திறனை கொண்டது. அது உன் வாழ்க்கையில் திடீரென நிகழும் அதிசயங்களை தூண்டுகிறது. இன்று இரவு நீ வைக்கும் வெற்றிலை உன் எதிர்காலத்தை நிரப்பும் சக்தியாக மாறும். என் தங்கமே, வெற்றிலை வைக்கும் போது நீ மனதில் எதுவும் எதிர்பார்க்காமல் அதை வைக்க வேண்டும். இது எனக்கு அதிசயங்களை கொண்டுவரும் என்று மனதில் நம்பிக்கை வைத்துவிட்டால் அது உன் வாழ்க்கையில் அதிசயங்களை உருவாக்கும். நீ உன் மனதில் மகிழ்ச்சி, நம்பிக்கை, நன்றியுணர்வு ஆகியவற்றை வைத்து அதனை வைக்கும் போது வெற்றிலை உன் வாழ்க்கையில் செல்வம், அமைதி, ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வரும். நீ எவ்வளவு நாளாக நீர்க்கொண்டாடி உன் ஆசைகளை காத்திருந்தாயோ அந்த காத்திருப்பு இனி முடிவடைகிறது.
இன்று இரவு நீ வைக்கும் வெற்றிலை உன் வாழ்க்கையில் அதிசயங்களை ஏற்படுத்தும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்க, உன் வாழ்க்கை செல்வாக்குடன் நிரம்ப, உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழ, உன் உறவுகள் அன்பால் மலர, உன் கைகள் செல்வம் நிரம்ப, உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்ப, உன் இல்லம் வளத்துடனும் வளமான வளங்களுடனும் நிரம்ப வேண்டும் என்ற எண்ணங்களைச் சேர்த்து வைத்து நீ வெற்றிலை வைக்க வேண்டும். நீ இன்று இரவு வெற்றிலை வைக்கும் போது உன் மனதில் தோன்றும் ஒவ்வொரு எண்ணமும் பிரபஞ்சத்துடன் பேசும். உன் எண்ணங்கள் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டும். உன் எண்ணங்களில் உள்ள உறுதி, நம்பிக்கை, நன்றியுணர்வு ஆகியவை பிரபஞ்சத்தை உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்கச் செய்ய தூண்டும். நீ அதை உணர்ந்து செயல்படும்போது உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கத் தொடங்கும். என் பிள்ளையே, நீ மனதில் கேட்டதை உடனே அனுபவிக்க விரும்பினால் தினமும் உன் மனதை அமைதி, நம்பிக்கை, நன்றியுடன் நிரப்ப வேண்டும். நீ நாளும் கண்களை மூடி உன் மனதில் கேட்டதை ஏற்கனவே பெற்றுவிட்டாய் என்று கற்பனை செய். அந்த கற்பனை உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்கக்கூடிய சக்தியாக மாறும். நீ இன்று இரவு வெற்றிலை வைக்கும் போது அது உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்க வழியமைக்கும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்கும் சக்தி உன்னில் விழும். நீ அதை உணர்ந்து, அதை அனுபவித்து, அதை நம்பினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் இப்போது புதியதாகவும் அதிசயங்களால் நிரம்பியதாகவும் இருக்கும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிப்பது என்பது உன்னுடைய அதிகாரம், உன்னுடைய உரிமை, உன்னுடைய தெய்வீக விருப்பம். அதை நம்பு, அதை உணர், அதை அனுபவி. உன் வாழ்க்கை இனி அதிசயங்களின் தொடராக மாறும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிப்பது சாதாரணமாகும். நீ இன்று இதை படித்ததும், உன் மனதில் நம்பிக்கை மற்றும் உறுதி வளர்ந்ததும், உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படத் தொடங்கும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்க உன்னில் சக்தி உள்ளது. நீ அதை உணர்ந்து செயல்படும்போது உன் வாழ்க்கை செல்வம், அமைதி, மகிழ்ச்சி, ஆரோக்கியம், அன்பு ஆகியவற்றால் நிரம்பும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்க இப்போது தான் நேரம். என் தங்கமே, இன்று முதல் நீ மனதில் கேட்கும் ஆசைகள் அனைத்தும் உடனே நிகழும் என்று உணர்ந்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை அதிசயங்களால் நிரம்பும்.
உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிப்பது சாதாரணமாகும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்கும் போது உன் வாழ்க்கை ஒளிரும். உன் இல்லத்தில் வளம் நிரம்பும். உன் மனதில் அமைதி நிரம்பும். உன் கைகளில் செல்வம் நிரம்பும். உன் குடும்பம் சந்தோஷத்தில் இணைந்து வாழும். உன் உறவுகள் மகிழ்ச்சியில் மலர்ந்திருக்கும். நீ மனதில் கேட்டதை உடனே அனுபவிக்க விரும்பினால் உன் மனத்தை அமைதி, நம்பிக்கை, நன்றியுணர்வுடன் நிரப்ப வேண்டும். தினமும் உன் ஆசைகள் ஏற்கனவே நிறைவேறியதாக கற்பனை செய். அந்த உணர்வு உன் வாழ்க்கையில் உண்மையாக மாறும். நீ மனதில் கேட்டதை உடனே அனுபவித்தால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். என் பிள்ளையே, நீ நினைத்ததை விட வேகமாக உன் மனம் கேட்டதை அனுபவிக்க இயலும். உன் வாழ்க்கையில் தடைகள் மறைந்து, உன் கனவுகள் நிஜமாகி, உன் விருப்பங்கள் நிறைவேறும். நீ மனதில் கேட்டதை உடனே அனுபவிக்கும் போது உன் வாழ்க்கை வளம், அமைதி, மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் அன்பால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, இன்று இரவு நீ வைக்கும் வெற்றிலை உன் வாழ்க்கையில் நிகழவுள்ள அதிசயங்களைப் பற்றி நான் மேலும் விளக்க விரும்புகிறேன். வெற்றிலை என்பது வெறும் ஒரு பொருள் அல்ல, அது உன் மனம், உன் நம்பிக்கை மற்றும் உன் நன்றியுடன் இணைந்த போது உன் வாழ்க்கையில் அற்புதங்களை உருவாக்கும் ஒரு சக்தி. நீ அதை எவ்வாறு வைக்கிறாய், எவ்வாறு மனதில் கற்பனை செய்கிறாய் என்பதையே உன் வாழ்க்கையின் அதிசயங்களின் விரைவை தீர்மானிக்கும். நீ வெற்றிலை வைக்கும் போது உன் உள்ளத்தில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள், பயங்கள், சந்தேகங்கள் அனைத்தையும் அகட்டி மனத்தை முழுமையாக அமைதியுடன் நிரப்ப வேண்டும். உன் இதயத்தில் நம்பிக்கை, நம்பிக்கை மற்றும் நன்றியுணர்வு ஆகியவற்றை நிரப்பியதும் வெற்றிலை அதன் முழுமையான சக்தியை பெறும். இந்த சக்தி உன் வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் அதிசயங்களை உருவாக்கும். நீ இன்று இரவு வெற்றிலை வைக்கும் போது உன் குடும்பத்தில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி வணங்கி வரும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்க, உன் இல்லத்தில் வளம் நிரம்ப, உன் உறவுகள் அன்பால் மலர, உன் உடல் ஆரோக்கியமாகவும் உன் மனம் சந்தோஷமாகவும் இருக்கும். வெற்றிலை ஒரு வழிகாட்டி போல உள்ளது, அது உன் வாழ்க்கைக்கு செல்வத்தை, அமைதியை, மகிழ்ச்சியை கவரும். என் பிள்ளையே, வெற்றிலை வைக்கும்போது உன் மனதில், நான் இதன் மூலம் என் வாழ்க்கையை வளமாக்கப் போகிறேன் என்ற உறுதியை வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த உறுதி பிரபஞ்சத்தை உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்கச் செய்ய தூண்டும் சக்தியாக மாறும்.
வெற்றிலை வைக்கும் ஒவ்வொரு தருணமும் உன் மனம் கேட்டதை விரைவாக உருவாக்கும் ஒரு அடிக்கராகும். நீ உன் மனதில் வேண்டியதை கொண்டிருக்க, வெற்றிலை உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்க வழியமைக்கும். இன்று இரவு நீ அதை வைக்கும் போது, அது உன் மனம் கேட்டதை உடனே நிகழ்ப்பிக்கும் சக்தியை பெறும். உன் வாழ்க்கையில் அசைவின்றி நடக்கவிருக்கும் அதிசயங்கள் உன்னுடைய கைகளில் விழும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்க, உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும். நீ வெற்றிலை வைக்கும் போது, உன் மனத்தில் தோன்றும் ஒவ்வொரு எண்ணமும் பிரபஞ்சத்துடன் பேசும். உன் எண்ணங்கள் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டும். உன் எண்ணங்களில் உள்ள உறுதி, நம்பிக்கை, நன்றியுணர்வு ஆகியவை பிரபஞ்சத்தை உன் கோரிக்கையை நிறைவேற்றச் செய்ய தூண்டும். நீ அதை உணர்ந்து செயல்படும்போது, உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கத் தொடங்கும். என் தங்கமே, உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்க, நீ தினமும் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் நன்றியுடன் நிரப்ப வேண்டும். நீ நாளும் கண்களை மூடி, உன் மனதில் கேட்டதை ஏற்கனவே பெற்றுவிட்டாய் என்று கற்பனை செய். அந்த கற்பனை உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்கக்கூடிய சக்தியாக மாறும். நீ இன்று இரவு வெற்றிலை வைக்கும் போது, அது உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்க வழியமைக்கும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்கும் சக்தி உன்னில் விழும். நீ அதை உணர்ந்து, அதை அனுபவித்து, அதை நம்பினால், உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் இப்போது புதியதாகவும் அதிசயங்களால் நிரம்பியதாகவும் இருக்கும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிப்பது என்பது உன்னுடைய அதிகாரம், உன்னுடைய உரிமை, உன்னுடைய தெய்வீக விருப்பம். அதை நம்பு, அதை உணர், அதை அனுபவி. உன் வாழ்க்கை இனி அதிசயங்களின் தொடராக மாறும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிப்பது சாதாரணமாகும். நீ இன்று இதை படித்ததும், உன் மனதில் நம்பிக்கை மற்றும் உறுதி வளர்ந்ததும், உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படத் தொடங்கும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்க உன்னில் சக்தி உள்ளது. நீ அதை உணர்ந்து செயல்படும்போது, உன் வாழ்க்கை செல்வம், அமைதி, மகிழ்ச்சி, ஆரோக்கியம், அன்பு ஆகியவற்றால் நிரம்பும்.
உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்க இப்போது தான் நேரம். என் தங்கமே, இன்று முதல் நீ மனதில் கேட்கும் ஆசைகள் அனைத்தும் உடனே நிகழும் என்று உணர்ந்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை அதிசயங்களால் நிரம்பும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிப்பது சாதாரணமாகும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்கும் போது உன் வாழ்க்கை ஒளிரும். உன் இல்லத்தில் வளம் நிரம்பும். உன் மனதில் அமைதி நிரம்பும். உன் கைகளில் செல்வம் நிரம்பும். உன் குடும்பம் சந்தோஷத்தில் இணைந்து வாழும். உன் உறவுகள் மகிழ்ச்சியில் மலர்ந்திருக்கும். நீ மனதில் கேட்டதை உடனே அனுபவிக்க விரும்பினால் உன் மனதை அமைதி, நம்பிக்கை, நன்றியுணர்வுடன் நிரப்ப வேண்டும். தினமும் உன் ஆசைகள் ஏற்கனவே நிறைவேறியதாக கற்பனை செய். அந்த உணர்வு உன் வாழ்க்கையில் உண்மையாக மாறும். நீ மனதில் கேட்டதை உடனே அனுபவித்தால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். என் பிள்ளையே, நீ நினைத்ததை விட வேகமாக உன் மனம் கேட்டதை அனுபவிக்க இயலும். உன் வாழ்க்கையில் தடைகள் மறைந்து, உன் கனவுகள் நிஜமாகி, உன் விருப்பங்கள் நிறைவேறும். நீ மனதில் கேட்டதை உடனே அனுபவிக்கும் போது உன் வாழ்க்கை வளம், அமைதி, மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் அன்பால் நிரம்பும். நீ இன்று இரவு வெற்றிலை வைக்கும் போது உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்கள் உனக்கே ஆச்சரியமாக இருக்கும். உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்க, உன் வாழ்க்கை செல்வாக்குடன் நிரம்ப, உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழ, உன் உறவுகள் அன்பால் மலர, உன் கைகள் செல்வம் நிரம்ப, உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்ப, உன் இல்லம் வளத்துடனும் வளமான வளங்களுடனும் நிரம்ப வேண்டும் என்ற எண்ணங்களைச் சேர்த்து வைத்து நீ வெற்றிலை வைக்க வேண்டும். நீ வெற்றிலை வைக்கும் போது உன் மனதில் தோன்றும் ஒவ்வொரு எண்ணமும் பிரபஞ்சத்துடன் பேசும். உன் எண்ணங்கள் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டும். உன் எண்ணங்களில் உள்ள உறுதி, நம்பிக்கை, நன்றியுணர்வு ஆகியவை பிரபஞ்சத்தை உன் கோரிக்கையை நிறைவேற்றச் செய்ய தூண்டும். நீ அதை உணர்ந்து செயல்படும்போது உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கத் தொடங்கும். என் தங்க பிள்ளையே, உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்க நீ தினமும் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் நன்றியுடன் நிரப்ப வேண்டும். நீ நாளும் கண்களை மூடி உன் மனதில் கேட்டதை ஏற்கனவே பெற்றுவிட்டாய் என்று கற்பனை செய். அந்த கற்பனை உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்கக்கூடிய சக்தியாக மாறும். நீ இன்று இரவு வெற்றிலை வைக்கும் போது அது உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்க வழியமைக்கும்.
உன் மனம் கேட்டதை உடனே அனுபவிக்கும் சக்தி உன்னில் விழும். நீ அதை உணர்ந்து, அதை அனுபவித்து, அதை நம்பினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும்.